ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருட்சகத்தில் சுக்கிரன், செவ்வாய், சூரியன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. மேஷராசி அன்பர்களுக்கு தம்பதிகளுக்குள் மனம் விட்டு பேசுவது புரிதலை ஏற்படுத்தும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். வியாபார பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிலும் விவேகத்துடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். வெளிர் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு மறையும். எல்லோரையும் அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். அன்பு நிறைந்த நாள். நீல நிறம் அதிர்ஷ்டமானது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். திறமைகள் வெளிப்படும் நாள். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலகத்தில் மதிப்பு உயரும். சிந்தனைகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். அடர் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. சிம்ம ராசி அன்பர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். செலவுகளை சமாளிப்பதற்குண்டான சூழல்கள் அமையும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இளம் மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டமானது. கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே வேறுபாடுகள் மறையும். எதிலும் நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். இளம் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் பிரச்சனைகள் குறையும். லாபங்கள் அதிகமாகும். முதலீடுகளில் கவனம் தேவை. வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. விருச்சிக ராசி அன்பர்களே, சாமர்த்தியமான செயல்பாடுகளால் காரிய அனுகூலம் ஏற்படும். தன வரவுகளால் நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நாள். வெளிர் பச்சை நிறம் அதிர்ஷ்டமானது. தனுசு ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்படும். வியாபார பணிகளில் பொறுமை வேண்டும். பிரார்த்தனைகள் நிறைவேறும் நாள். பழுப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. ராசி அன்பர்களுக்கு பெரியவர்களிடம் ஆலோசனைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் சாதகமாக அமையும். எல்லோரையும் அனுசரித்து செல்லுங்கள். வெண்மை நிறம் அதிர்ஷ்டமானது. கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்களுடைய மதிப்பு உயரும். தன்னம்பிக்கை பிறக்கும் நாள். உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படும். சிவப்பு நிறம் அதிர்ஷ்டமானது. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் கணவன் மனைவி இடையே புரிதல் ஏற்படும். வரவுகள் அதிகரிக்கும். முதலீடு குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். உதவி கிடைக்கும் நாள் என்று சொல்லலாம். வெளியீர் நீல நிறம் அதிர்ஷ்டமானது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.